ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பச்சை துவரை. இதை வச்சு ஒரு கூட்டு, ஒரு கிரேவி எங்கள் வீட்டில் நான் எப்படி செய்வேங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இதை வந்து தோல் உரிக்கணும். உரித்தா எப்படி இருக்குது, அப்புறம் எப்படி நான் எங்கள் வீட்டில் கூட்டு எப்படி செய்வேங்கிறதெல்லாம் வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னென்ன இருக்குங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். துவரையை நான் உரித்து வச்சுருக்கேன். தோல் எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் பச்சை பட்டாணி மாதிரியும் இருக்கும். ஆனால் அதை விட வந்து அது உருண்டையாக இருக்கும், இது கொஞ்சம் தட்டையாக இருக்கும். இது வந்து இந்த மார்கழி தை மாதம்தாங்க சீசனு. அப்போ தான் இந்த மாதிரி பச்சை துவரை கிடைக்கும். அதை வச்சு தான் இப்போ ஒரு கூட்டு செய்ய போகிறேன். கூட்டுனா சேலம் சைடு வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. கத்திரிக்காய் அப்புறம் மஞ்சள் பூசணிக்காய் எல்லாம் போட்டு நம்ம வைப்போம். வீட்டில் எந்த ஒரு விசேஷம்னாலும் கூட்டு இருக்கும். கூட்டுனா இது ஒரு வேறு மாதிரியான ஒரு டைப்புங்க. நாங்கள் நார்மலாக கூட்டுன்னா ஹோட்டல்லாம் வேறு மாதிரி கொடுப்பாங்க. இது வந்து சேலம் சைடு கத்திரிக்காய், மஞ்சள் பூசணிக்காய், வெங்காயம் எல்லாம் போட்டு செய்கிறது. சாமிக்கு படையல் போடுற மாதிரி இருந்தாலும் சரி, வீட்டில் எந்த ஒரு விசேஷம் எது இருந்தாலும் இந்த கூட்டு முக்கியமான ஒரு இடத்த வகிக்கும். மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் விளக்கெண்ணெய் இதை போட்டு நல்லா கலந்து விட்டு மூடி ஒரு 2 விசில் கொடுத்துக்கலாம். 2-3 விசில் கொடுத்து அந்த துவரையை கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த துவரையோடவே இந்த 2 பீஸ் இஞ்சியும் போட்டுக்கலாம். லேசாக தட்டி போட்டுக்கிறேன். இப்போ அதோடவே கொஞ்சம் பெருங்காயம், என்கிட்ட கட்டி பெருங்காயம் இருக்குங்கிறதுனால அதை போட்டுக்கிறேன். ஒரு 2 பீஸ் பெருங்காயம், கொஞ்சம் 2-3 கருவேப்பிலையும் இது 2-3 கிள்ளி இதோட போட்டுக்கலாம். நல்லா அந்த கருவேப்பிலை வெந்து நல்லா மசிஞ்சு நல்லா வாசனையாக இருக்கும். இதோடவே ஒரு 2 தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டாச்சு. இப்போ ஒரு 2-3 விசில் கொடுத்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டீம் எல்லாமே நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் 3 விசில் கொடுத்துக்கிட்டேன். இப்போ துவரை நல்லா வெந்திருக்கும். நீங்கள் எடுத்து ஒன்று மசிச்சு பாருங்கள், ஒன்று நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும்.
இந்த அளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதில் வந்து நான் கத்திரிக்காய், மஞ்சள் பூசணிக்காயெல்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். கத்திரிக்காய் ஒரு 4 கத்திரிக்காய் இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், மஞ்சள் பூசணிக்காய் ஒரு பத்தை, அப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு, பூண்டு ஒரு 5-6 பல் பூண்டு, இது எல்லாமே ஒன்றாவே போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை வந்து நல்லா ஊற வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருக்கேன். அதையும் ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். இப்போ இதுதாங்க ஒரு ஹைலைட்டான ஒரு பவுடரு. இந்த கூட்டுக்கு வந்து கூட்டுத்தூள்னு சொல்லி சேலம் சைடெல்லாம் விற்கிறாங்க. கடையிலையும் விற்பாங்க, வீட்லேயும் செஞ்சு வச்சுக்குவாங்க அவங்கவுங்க. இது நான் வந்து வீட்டில் செஞ்ச ஹோம்மேடு கூட்டுத்தூள் தான். இதுதாங்க இந்த கூட்டுக்கு வந்து ஒரு டேஸ்ட்டு, நல்லா ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட்டுத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது நான் வந்து என்னுடைய கூட்டுத்தூள் வீடியோவும் போட்டிருக்கேன். உங்களுக்கு அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதை பார்த்து வீட்டில் வேணால் கூட செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ இந்த புளி தண்ணி, இந்த மிளகாய்த்தூள் எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிடலாம். நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த காயெல்லாம் நல்லா வெந்து வந்தால் இன்னும் கொஞ்சம் திக்காக வரும் கிரேவி எங்களுக்கு. அவ்வளோதாங்க. இதை மூடி வச்சு இந்த காய் வேகிறதுக்கு மட்டும் ஒரு 2 விசில் கொடுத்துக்கலாம். இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா அந்த உள்ளே இருக்கிற அந்த ஸ்டீம் எல்லாமே அடங்கிடுச்சு. 3 விசில் கொடுத்து ஆஃப் பண்ணிட்டேன். காயும் நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், இந்த காய், கத்திரிக்காயும் அந்த மஞ்சள் பூசணிக்காய் எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை நான் வந்து சேலம் ஃபேமஸ் அந்த ஆனியன் வடகம், வெங்காய வடகம், தாளிப்பு வடகம் எப்படி வேணால் சொல்லலாம், அதை போட்டு இதை தாளிச்சிக்க போகிறேன். அவ்வளோதான்.
அதுக்கு முன்னாடி இதுக்கு கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம். டேஸ்ட்டை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். வெல்லத்தை நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். வெல்லம் இல்லாதவங்க நீங்கள் சுகர் கூட ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். புளியெல்லாம் ஊற்றி இருக்கிறதுனால நல்லா சர்க்கரையாவது இருந்த வெல்லமாவது போட்டால் இந்த ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் எல்லாமே என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ இது தாளிக்கிறது பார்க்கலாம். இழுப்பு கரண்டி வச்சுருக்கேன், தாளிப்பு கரண்டி, ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. தாளிப்பு வடகம் போட்டுக்கலாம். கருகாமல் இருக்கணும் வடகம். பொன் கலராக மாறினதும் எடுத்து ஊற்ற வேண்டியது தான். கொஞ்சம் 2-3 கருவேப்பிலை, ஆல்ரெடி நிறையா கருவேப்பிலை வேகிறப்பவும் போட்டிருக்கோம். அவ்வளோதாங்க சேலம் Famous கூட்டு, துவரை கூட்டு. இந்த கூட்டு வந்து கடலைப்பருப்பில் செய்யலாம், காராமணியில் செய்யலாம், அப்புறம் மொச்சை அவரையிலையும் செய்வோம். கருப்பு பீன்ஸு, சிகப்பு பீன்ஸு, அவரை மதன சர்க்கரை அவரைன்னு சொல்லி விற்பாங்க கடையில், அதுலேயும் செய்வோம். எல்லாமே இதே மெத்தட் தான், ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
இந்த துவரையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது நாங்கள் அடிக்கடி சேர்த்திட்டு வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். ஹார்ட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் வயிற்று டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப கைகண்ட ஒரு உணவு. சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க, பிபி இருக்கிறவங்கெல்லாம் தாராளமாக இதை சாப்பிட்லாம். துவரைங்கிறது இது பச்சை துவரை. இதை காய வச்சாதாங்க துவரம் பருப்பு.
அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.